திருமாலின் திருநாமம்,
திருமாலின் திருநாமம்
திருமாலின் திருநாமம்,
திருமாலின் திருநாமம் தினம் தினம் உரைப்போர்க்கு, திருமாலின் திருநாமம் தினம் தினம் உரைப்போர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து
தெளிந்து நிறைந்து செல்வம் நிறைந்து
தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்தே நாளாகும். ஹரி ஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
ஹரிஓ நமோ சிவ நாராயணா.
அடியார்கள் வினை தீர்க்கும் பரிபூரண ஹரி ஓம் நமோ ஸ்ரீமன்
நாராயணா.
நாராயணா ஸ்ரீ நமோ. வேதம் படைக்கவும் விமலன் ஆதிநாராயணனே அனை துணை காக்கின்றார்.
வேதம் படைக்கவும் வினைகளை தீர்க்கவும் ஆதிநாராயணனே அனைத்துயிர் படைக்கின்றார்.
வேதம் படைக்கவும் விமலன் நினைத்தவள் ஆதிநாராயணனே அனை துணை காக்கின்றார். வேதங்கள் செய்வோர்க்கும்
நாராயணா ஓம் நமோ நாராயணாவே.
செய்வோர்க்கும் தினப்படி அழகிறாய்.
தினவோர்க்கு திடமணி நடக்கின்றான்.
வேதங்கள் செய்வோர்க்கும் தினப்படி அழகிறாய். ஓதும் நீதானே இந்த உலகிலே,
ஓடுகிறா இந்த உலகினிலே,
ஓதும் நீதானே இந்த உலகிலே, பலவடிவிலே நல்லிசையினிலே.
ஓடுகிறா இந்த உலகினிலே, வடிவினிலே, நல்ல இசையினிலே.
போதும் நீதானே இந்த உலகிலே, பலவடிவிலே நல்ல இசையிலே. இறைவா ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
நாராயணா
ஹரி நமோ நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நமோ நாராயணாய நமக. அபிஷேக பிரியா சிவா. அலங்காரம் இன்னர் வைங்க, இன்னர் கெயினை ஏத்துங்க. கிட்ட ஒட்டமில்ல ஒட்டினா ஷா இது ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கலகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற அதிகாலையில் சாண முதலிய சந்தியா மந்திர கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்திலே இருபத்தி ஒரு நரம்புடைய ஓசை ஒளியை தரித்து சகஸ்ர நாமங்களை எல்லாம் சோத்திரம் கொண்டு தாயில் சிறந்த கோயில் மல்லி தந்தையை சொல்மிக்க மந்திரமொழியின் அடிப்படை கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை வணங்குவது உலகத்துடைய அனைத்து ஜீவனுக்கும் இறைவன் வகுத்த நியதி. அந்த நியதிக்குட்பட்டு சத்திய லோகம் சென்று எனது தாயாகப்பட்டவள் ஆயகலைகள் அறுபத்தி நான்குகளையும் ஏய உணர்வுக்கு எடுத்துக்காட்டியவள் என் தாய். கலைவாணி சந்தித்து அன்னவளின் திருப்பாதம் தொட்டு ஆசி பெற்று இந்த அண்ட சராசரத்திலே அகில உலகத்துடைய ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவனை ஆழத்திலே இந்த ஆழத்திலே பருவ காலத்திலே அனுகூலத்திலே மூலத்தில் பிரம்மன் தான் இருந்து வாசப்படுக்கிறான், பிண்டப்படுக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்தாசி பெற்று கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுதாசி பெற்றேன். பிறகு பார்க்கிற சென்றேன். எனது பாட்ட வந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அவர் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்ற ரீதியிலே அனைத்து உயிர்களுக்கும் சகல விதமான செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுதாசி பெற்றேன். இப்படி அலைமகள் கலைமகள் மலைமகள் படைக்கும் கடவுள் காக்கும் கடவுள் அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணையப்பட்டு வருகின்ற நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்ய விளைகின்றார். என்னுடைய சிரமமாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு சுக்குநூறாக வெடிக்க கடவுள் என்று சாபத்தை விட்டு விட்டேன். என்ன பாவம், என்ன சாபமோ இப்படி தினசரி சாபக்கேடு. இந்த சாபத்தை நான் முறையாக மாற்ற வேண்டும் என்றால் சண்முகனின் திருவடியை நாட வேண்டும். அப்படி நாடிதான் வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே அற்புதமான நீண்ட இடைவெளிக்கு பின் நமது சத்தியமங்கலம் குளித்தலை வட்டத்திலே அற்புதமான ஒரு எண்பத்தி ஏழு கிராம அங்காளி பங்காளிகள் மாமன் மைத்துனர்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய எம்பெருமான் சுருவார் குழலி மற்றும் ரத்னகிரீஸ்வருடைய இந்த ஆலய அற்புதமான எல்லையிலே கால் வைக்கும் பொழுது உண்மையிலேயே மகிமை பல ஏற்படுகிறது. காரணம், எத்தனையோ ஆண்டுகள் வருவதற்கெல்லாம் அண்ணன் கேட்டுக்கிட்டே இருப்பார். வெங்கடேசன் வேணும்னே வேணும்னே தேதி கேட்டு தேதி கேட்டுக்கிட்டே இருப்பார். எப்பொழுது பக்கத்துல எல்லாம் வந்துகிட்டே இருப்போம். ஆனா இந்த மேடைக்கு மட்டும் வருவதற்கு சுத்தி சுத்தி வந்தாலும் எங்க சுத்தி ரெங்கனை சேவிக்கணும்டா, ரெங்கனப்புறம் சேவிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா ரத்னகிரீஸ்வரர் கூடிய சிவனை சேவிக்கிறதுக்கு இதுதானடா வாய்ப்பு. அந்த வாய்ப்பு ஆனா எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும் ஒரு பழமொழி உண்டு கிராம நம்ம நாட்டு பழமொழியா. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம், போன வருடம் நவம்பர் மாதம் இந்த நடிகர்களுக்கு துவரங்குறிச்சி பக்கத்துல வளையப்பட்டி என்ற கிராமத்திற்கு முன்பதிவு அட்வான்ஸ் போட்டது ஆறு மாசத்துக்கு முன்னால இந்த பார்ட்டிக்கு.
ஆனால் நான்கு நாளைக்குள்ள இந்த ஐயர்மலை எல்லையில ரத்னகிரீஸ்வருடைய அடிவாரத்துல நாங்கள் வர வேண்டும் என்றால் அது இறைவனின் கொடை, ரத்னகிரீஸ்வருடைய அனுகிரகம். அது இல்லை இல்லை நடக்காது. ஏன்னா மனுஷன் எதை வேணாலும் செய்யலாம், ஆண்டவன் கட்டளை யாராலும் மாற்ற முடியுமா? இன்னருக்கு இன்னாருக்கு இங்கே தாண்டா, இன்னாருக்கு இந்த ஊர் சோறு தாண்டா இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்க அப்படின்னா அதை யாராலும் மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. ஆறு மாத காலத்திற்கு முன்னால போட்ட வேற ஊருக்கு போகாம இன்னைக்கு ஆறு நாளைக்குள்ள மாத்தி இங்க கொண்டு வந்திருக்கிறான்னா என்ன ஒரு மகிமை! இப்பேற்பட்ட மகிமை யாமரியின் பராபரமே என்று இந்த இடத்திலே பற்பல விதயங்கள் இருக்கலாம். ஆனால் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. உலகத்தில் எத்தனை விதமான வரலாறுகள் உண்டு. அந்த வரலாற்றுடைய தெய்வத்துடைய அனுகிரகங்களை நான் பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் எப்பொழுதுமே தேட கிடைக்காத இடமாக, ஓட கிடைக்காத இடமாக, நாட கிடைக்காத இடமாக சொன்னார்களே, ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடி என்பார்கள். கோடியில் ஒருத்தியாக இருந்தால் அவள் கோடீஸ்வரி, நான் கோடியில் ஒருவனாக இருந்தால் கோடீஸ்வரன். ஆனால் அந்த கோடி இந்த கோடி அணைத்து விட்டு விட்டு ஏதாவது ஒரு கோடியில் வந்து விட்டால் அவன் தான் பிச்சைக்காரன், தெருக்கோடியில் இருப்பான். ஆனால் இந்த கோடி எந்த கோடி என்று நானும் தேடி பார்த்தேன், இருந்தது ரத்ன கோடியாக. ஏன்னா உலகத்தை மண்டக்கணம் எவனுக்கு வந்துடக்கூடாது தம்பி. மண்டக்கணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கல, கண்டிப்பான முறையிலே அவனுக்கு அப்பொழுதே அழிவு பாதை ஆரம்பம் அப்படின்றது எடுத்துக்காட்டாக திகழ்வது நமது ரத்னகிரீஸ்வருடைய ஆலய எல்லை. ஏன்னா தேவலோகத்தில் நடந்தது இயற்கையும் இறைவனும் தான் நமக்கு கொடுத்த கொடை. அப்படி பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உலகம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களில் மழை கொடுக்கின்றான் வருணன், காற்று கொடுக்கிறான் வாயு பகவான். அக்னியாகப்பட்டவன் நெருப்பை கொடுக்கிறான், நிலம் பூமி பூமாதேவி தாங்கிக் கொண்டிருக்கிறாள், ஆகாயத்திலே நம்ம இடம் காப்பது கொடைபிடித்துக் கொண்டிருக்கிறான். இதுதானே பஞ்சபூதங்கள். இருந்தாலும் இந்த இடத்திலே நாம் யாரை தொழ வேண்டும் என்றால் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று ஆதிசேடனுக்கும் வாயு பகவானுக்கும் ஒரு இடம் போட்டி வந்தது. இந்த ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திலே ஆதி பகவான் என்பவன் யார்? அவன் தான் ஆதி அந்தம் இல்லாத நாயகன். அப்பதான் பார்த்தாரு, நீ என்னடா ஆதிசேடே, நீ யாரா காற்றுக்கு சொந்தக்காரன், உங்களுக்கு என்னடா இந்த போட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இருவர் போட்டியிலே வா நீ நானா மோதி பார்க்கலாம் என்று இரண்டு பேருக்கும் கடுமையான போர், வாயு பகவானுக்கும் ஆதிசேடனுக்கும். அப்படி கடுமையான போர் நிகழும் பொழுது மேருமலை ஆர் சிவனுடைய கைலாயத்துடைய ஒரு துளி பகுதி. அந்த மேருமலையை சுற்றி கொண்டு மேருமலையின் அடியிலே போய், அதாவது வாயு பகவானுக்கு காற்று எதையும் பெயர்த்து விடும் என்ற ஒரு கருத்தை கொண்டு அங்கே வாயு பகவானாகப்பட்டவன் அடியில் ஒளிந்து கொள்ள, அப்பொழுதுதான் காற்றாகப்பட்டது அந்த மேருமலையை தகர்த்து வாயு பகவானை ஆதிசேடனை கண்டுபிடிக்க வேண்டியதற்காக ஆயு பகவான் எடுத்த அந்த வாயுடைய வேகம் தாங்க முடியாமல் கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுகளாக மலை உடைந்தது. அப்படி மலை உடையும் பொழுது ரத்னம் என்று சொல்லக்கூடிய சிவப்பு சூரிய கற்களால் உண்டாகி இதே இடத்தில் விழுந்ததனால்தான் இந்த இடத்திற்கு ரத்னகிரீஸ்வரர் மலை என நவ கிரகங்களிலே ரத்னம் என்று சொல்லக்கூடியது சிவப்பு நிறத்தை கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த ரத்னத்தினுடைய நிலையாக இருந்ததுதான் இந்த மலை. சரி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதற்கு இடையில இருந்தாரே ஒரு அகர அரக்கன். அப்பேற்பட்ட அரக்கனாகப்பட்டவன் எடுத்த அவதாரம், அந்த எடுக்கப்பட்ட அவதாரத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்மனா சர்வசாதாரண பண்ணவனா குறுநீல மன்னராக இருந்த ஆரிய ராஜா. அப்பேற்பட்டவனுக்கு நிகழ்ந்த வரிசையை சொல்லணும் அப்படின்னா இன்றும் நிலையர்களுக்கு ஆரிய ராஜா வரலாறு வரும். இந்த ஆரிய ராஜா வரலாறு மூலமாக அவன் தனியிலே ரத்ன மணிமகுடம் சூட்டியிருந்தான் குறுநில மன்னன். அந்த மணிமகுடத்தை சோதிக்க என்பதற்காக சிவனாகப்பட்டவன் எடுத்தான் சோதனை. அந்த எடுத்த சோதனையிலே அவன் வெற்றி கொள்வதற்காக வந்தான். ஆனால் அந்த சோதனையிலே ரத்தின கல்லாகப்பட்டது மறைக்கப்பட்டது. மறைக்கப்பட்ட ரத்தினங்கள் எங்கே என்று வருத்தமுட்டு தேடி திரிகிறான். அப்பொழுது சிவன் அடியார் ஒருவர் வந்து சொல்றாரு, வேற இல்ல, மலை மேல் இருக்கிறானே எம்பெருமான் ஈசன், அவனுடைய ஜடாமகுடத்தில் இருக்கிறதுனால உன்னுடைய மணிமகுடங்கள் முடிந்தால் போய் எடுத்துக்கொள் என்று சொல்ல, இவன் தன்னுடைய படைபரிவாரங்களோடு மேலே ஏறி அங்கே சென்று பார்க்கிறான். ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. அருகாமையிலே செய்தி சொன்ன அந்த சிவனடியார் இருக்கிறார். அப்ப சிவனடியாரை பார்த்த வேற, இங்கே வருவதற்கு நீதான் தேடி கொண்டு வந்தாயா? இல்லை, இது ஈசனுடைய கட்டளை. எங்கே அப்படி என்றால் அந்த ஈசனாகப்பட்ட உன்னை வெட்டும் பொழுது தடுக்கலாம் என்று பார்க்கும் பொழுது தன்னுடைய வாளை உருவி அந்த சிவனடியாரை நோக்கி வீச, அந்த அடியார் மறைந்து இவன் வீசிய வாள் அங்கே சிவனுடைய சிவலிங்க திருமணியை விட்டு இன்றும் தலையிலே வெட்டுப்பட்டிருக்கக்கூடிய அடையாள தழும்பு இன்றும் இருக்கிறது ரத்தசினுடைய இல்லையே அங்கே சிவலிங்க திருமேனியிலே. அப்பேற்பட்ட நிலையிலே அவர் எரியும் பொழுது அங்கிருந்து ரத்த மணிமகுடக்கள் இவருக்கு கிடைத்து இவர் வீசிய வாள் காணாமல் போய்விட்ட காரணத்தாலே இந்த இடத்திற்கு வாட்போக்கி மலை என்ற ஒரு அடையாள பெயரும் ஏற்பட்டது. வாட்போக்கி மலைன்னா வெளியில தெரியாது, ஏன்னா ஐயர் மலைனா தான் தெரியும். ஏன்டா ஐயர் மலைனா மகாபாரதத்துடைய தொடர்பு பஞ்சபாண்டவர்கள் தர்மர், பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவரும் வனவாசம் செல்லும் பொழுது அங்கே அஞ்ஞாத வாசங்கள் ஏற்படும் பொழுது இந்த மலையில் தான் ஒளிந்து கொண்டார் என்பதற்காக ஐவர் மலையாகப்பட்டது மருவி பின்னாளிலே ஐயர் மலை, ஐயர் மலை, ஐயர் மலை என்று இங்கே அடையாள சின்னமாக நமக்கெல்லாம் இருந்து கொண்டாக கொண்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நல்லா பொண்டாட்டியை கட்டிட்டா எப்படியாவது பிள்ளை பத்தாகணும். பிள்ளைக்கு வழியில்லை என்ற பொழுது இறைவனை நோக்கி வணங்குகிறான். அவன் தான் காஞ்சிபுரம் மண்ணிலே திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி கூடிய வைணவ பக்தன். அந்த வைணவ பக்தனுக்கு பிள்ளைவர் கொடுக்கின்றான். நீ அப்படி பிள்ளைவர் கொடுத்து விட்டால் என் வாரிசை உருவாக்கி கொடுத்து விட்டு நானே என் தலையை வெட்டிக் கொள்வேன் என்று அவன் சபதம் இருக்கிறான். அப்படி ஒவ்வொரு ஆலயங்களாக தரிசனம் பண்ணி வரும்பொழுது இங்கே நமது ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் எல்லையில் வரும்பொழுது ஈசனை தொழுதான். கடவுள் புண்ணியத்திலே புண்ணியமாக பிள்ளை கிடைத்தது. பிள்ளை கொடுத்த உடனே குடும்பம் எல்லாம் வாருங்கள் காஞ்சிக்கு திரும்புவோம் என்று பெருமாளை கூப்பிட அப்படிதான் சொன்னான். நீங்க முன்னே செல்லுங்கள், எனக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்கிறது, அந்த நேர்த்தி கடனை நான் செலுத்தி விட்டு வருகிறேன் என்று ஒரு கண பொழுது திரும்பி பார்க்கும் பொழுது அங்கே முன்னம் வேற தலைவேறாக கொண்டது. ஏனென்றால் இவன் சொன்ன வாக்கியம் எப்படி, நான் தலையை கொடுக்கிறேன் சொன்னானே, அதற்காக தன்னுடைய தலையை வெட்டி இங்கே காணிக்கையாக கொடுத்து விட்டான். அந்த வைரத்தோடு செய்தனால் தான் அவனுக்கு வைராக்கிய பெருமாள் என்று சொல்லக்கூடிய இன்றும் அடைமொழி இருக்கிறது. அந்த வைராக்கிய பெருமாளுக்கு ஓர் அடைமொழியாக தொண்டமகாணம் மேலக்காரனுடைய அன்பு ஐயா அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி வைராக்கிய பெருமாளுடைய குடும்பத்திற்கு மோட்சம் கொடுத்த பின்னாலே இந்த இடத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது, காவிரி. ஏன்னா சோழ வளநாட்டிலே காவிரி தென்கரையிலே மொத்தத்தில் இருநூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூத்தி ஒரு சிவாலயங்கள், அதிலே நூத்தி எழுபத்தி மூன்று தென்கரையிலும் இருபத்தி ஏழு வடதிசையிலும் உண்டு. அப்பேற்பட்ட சிவ ஆலயங்களே முதற்கண் திசையாக இருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இந்த அற்புதமான திருத்தலத்திலே சிவனடியார் ஒருவர் அனுதினமும் மலையேறி சிவனுக்கு பால் கொண்டு பூஜை செய்வாராம். அப்படி பால் கொண்டு பூஜை செய்யும் பொழுது அந்த பாலாகப்பட்டதை இருத்துவிட்டு சிவனை நிந்திக்கும் பொழுது, அப்பொழுதுதான் சிவனை சிந்தனைத்து பார்க்கும் பொழுது ஒரு காகம் அந்த பாலை தட்டிவிட்டது. ஓடி வந்து பார்க்கிறான், சிவனுடைய பூஜைக்கு உட்கொண்ட அந்த பாலை நீ தட்டி விட்டாயே, இனிமேல் இந்த எம்பெருமான் ரத்னகிரீஸ்வரர் ஐயர்மலை எல்லையிலே காகம் பறக்கக்கூடாது என்ற அந்த சிவனுடைய சாபத்துக்கானதனாலே இன்றும் காகம் பறக்காது. ஒருவேளை அந்த காகம் பறந்து விட்டால் அவன் மூன்று முறை பார்ப்பதற்கு இந்த சிவனடியாரை வலம் வர வேண்டும் அப்படின்றது இன்னைக்கும் ஒரு ஐதீகம். அது மட்டும் கிடையாது, நாகமாகப்பட்டது எந்த ஒரு மனிதனையும் தீண்டாது. அப்படி ஒருவேளை தீண்டிவிட்டால் விஷமே ஏறாது. என்ன நம்ம சொல்லுவோம், காசியில பூ மணக்காது, பிணம் நாராது, கெவிலி அடிக்காது, மாடு முட்டாது என்று காசியிலே உண்டு. காசிக்கு நிகராற உன் தென் தமிழ் சேத்திரம் என்று சொன்னார். அதுவே ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்ல போய் சொல்லி என் கழகத்துடைய பயணத்தை தொடர்கிறேன். அனைவரும் நலமோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பளிப்பு கொடுத்த பெருமை சேர்த்த ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். பாருங்க. வாங்க.